Hello friends, welcome back to Sreema's Kitchen. இன்றைக்கி health benefits of mango பற்றி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். மாம்பழத்தில் நார்ச்சத்து, நீர்ச்சத்து மற்றும் செரிமான நொதிகளால் நிறைய இருக்கிறதால நமக்கு உடலில் நிறைய நன்மைகள் தருதுங்க. இது மலச்சிக்கலை போக்கவும் செரிமானத்தை சீராக்கவும் நமக்கு பயன்படுது. நல்ல பாக்டீரியாக்களுக்கு, அதாவது ப்ரீபயோட்டிக்னு சொல்லக்கூடிய ஒட்டுமொத்த குடல் ஆரோக்கியத்திற்குமே நமக்கு மாம்பழம் மிகவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்குதுங்க. அது மட்டும் இல்லை, குடல் அழற்சி நோய் நிறைய பேருக்கு இருக்கும். அதை வந்து சரி பண்ணுறதுக்கு இந்த மாம்பழம் பெரிதும் உதவுது. மாம்பழத்தில் இருக்கக்கூடிய கரையக்கூடிய நார்ச்சத்து மலச்சிக்கலை வந்து தடுக்குதுங்க. குடல் இயக்கத்தை வந்து சீராக்கவும் இது பயன்படுதுங்க. கழிவுகளை வெளியேற்றுதுங்க. குடல் ஆரோக்கியத்திற்கு இது ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அது மட்டும் இல்லை, செரிமான நொதிகளை வந்து புரதங்களை உடைக்கவும் செரிமானத்தை எளிதாக்கவும் உதவுதுங்க. இது முடி வளர்ச்சிக்கு மாம்பழம் பெரிதும் உதவுதுங்க. விட்டமின் ஏ மற்றும் சி முடி வளர்ச்சியை ஊக்குவித்து முடியை வலுப்படுத்துகிறதுங்க. அது மட்டும் இல்லை, வலுவான முடி, ஸ்ட்ராங்கான ஹேர் இருக்கிறதுக்கு விட்டமின் சி கொலாஜன் உற்பத்தியை அதிகரித்து முடி உடைவதை வந்து தடுக்கிறது. அது மட்டும் இல்லைங்க, ஜிங்க் நிறைந்துள்ளதால் உச்சந்தலையை வந்து எப்பொழுதுமே அந்த ஸ்கால்ஃபுக்கு ஹெல்த்துன்னு சொல்கிறதுங்க, ரொம்பவுமே முடி வளர்ச்சியை தூண்டிவிட்டு ஹேர் க்ரோத்துக்கு நல்லா பயன்படுது. மாம்பழம் இது மட்டும் இல்லைங்க, சரும ஆரோக்கியத்திற்கு பெரிதும் பயன்படுதுங்க. ஆன்டி ஆக்சிடென்ட் பண்புகள் நிறைய இருக்கிறதால எப்பொழுதும் இளமையாக இருக்கக்கூடிய தோற்றத்தை நமக்கு தருது. விட்டமின் ஏ மற்றும் பீட்டா கரோட்டின் சேதமடைந்த சருமத்தை சரி செய்து புதிய செல்களை வந்து உருவாக்குதுங்க. அது மட்டும் இல்லை, மந்தமான நிறத்தை வந்து நீக்கவும் இது பயன்படுது. எப்பயுமே வந்து நம்மளுடைய ஃபேஸு பிரைட்டாக இருக்கிறதுக்கு மாம்பழம் ரொம்பவுமே நம்ம சாப்பிட்றதால இருக்குதுன்னு சொல்லிட்டு டாக்டருங்க சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, இயற்கையான மாய்ஸ்சரைஸ் நிறைய இருக்கிறதால எப்பயுமே சருமத்தை ஈரப்பதமாக்கி மென்மையாக வச்சுக்கிறதுங்க. அது மட்டும் இல்லை, முகப்பருவு வந்து கட்டுப்படுத்தவும் இந்த மாம்பழம் பயன்படுது. நம்ம அதனால் மாம்பழத்தை சீசன் ஃப்ரூட் மட்டும் நினைக்காம நம்ம எடுத்துக்கலாங்க. எந்த பருவத்துலையும் எடுத்துக்கலாம். நம்ம உடலுக்கு தேவையான விட்டமின் சி வந்து மாம்பழத்தில் அதிகமாக இருக்குதுங்க. அறுபத்தி ஏழு சதவீதம் வந்து நமக்கு விட்டமின் சி தேவைப்படுது. எனினும் நன்றாக பழுத்த மாம்பழத்தை விட மாங்காயில் வந்து விட்டமின் சி அதிகமாக இருக்குதுன்னு சொல்லிட்டு பரிந்துரைக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, உடல் எடை வந்து குறைப்பிற்கு வந்து இந்த மாம்பழம் பெரிதும் உதவுதுங்க. நூற்றி அறுபத்தஞ்சு கிராம் அளவிற்கு ஒரு கப் மாம்பழத்தில் நூறு கிராம் கலோரி மட்டுமே நமக்கு குறைவாக கிடைக்கிறதால நம்ம மாம்பழம் சாப்பிட்டால் நமக்கு அதிக அளவு வந்து பசி எடுக்காது. பசி எடுக்காமல் இருந்தாலே நம்மளுடைய உடல் எடையை நிறைய ஜங்க் ஃபுட்டு சாப்பிடாமல் இருக்கிறதால உடல் எடை வந்து குறைக்கிறதுக்கு இது பெரிதும் உதவுதுங்க. மாம்பழத்தில் கரையக்கூடிய நார்ச்சத்து அதிகமாக இருக்கிறதால நம்மளுடைய குடல் ஆரோக்கியத்திற்கு இது பெரிதுமே பயன்படுது. குடல் ஆரோக்கியமாக இருந்தாலே நமக்கு பல நோய்கள் வருவது வந்து தடுக்கப்படுதுங்க.
நல்ல உடல் நலத்தை கொடுக்க உதவும் வளமான அளவு பொட்டாசியம் நூற்றி நாற்பத்தி ஆறு மில்லிகிராமில் நாலு பர்சன்ட் மற்றும் மெக்னீசியம் ஒம்பது மில்லிகிராமில் ரெண்டு பர்சன்ட் நம்ம மாம்பழத்தில் இருக்கிறதால ரத்த அழுத்தம் இருக்கக்கூடிய நோயாளிகளுக்கு இது இயற்கையாகவே மருந்தாக இருக்குதுன்னு சொல்லிட்டு டாக்டருங்க பரிந்துரைக்கிறாங்கங்க. இருந்தாலும் அதிக அளவில் மாம்பழத்தை உட்கொள்ளாமல் குறைஞ்ச அளவுக்கு எடுத்துக்கிறது ரொம்பவுமே நல்லது. மாம்பழத்தில் அதிக அளவு பெக்டின் மற்றும் கரையக்கூடிய நார்சத்து நிறைய இருக்கிறதால ரத்தத்தில் உள்ள கொழுப்பின் அளவை குறைக்க உதவுறதால நீங்கள் கெட்ட கொலஸ்ட்ரால் வந்து ஈஸியாக குறையும்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. மாம்பழத்தில் அதிகமான இரும்பு சத்து இருப்பதால் இரத்த சோகை உள்ளவர்களுக்கு இது மிகவும் நல்லதுங்க. மாம்பழங்களை ஒழுங்காகவும் தேவையான அளவும் உட்கொண்டால் அதனுடைய இரத்தத்தின் அளவு அதிகரித்து இரத்த சோகையை சரிப்படுத்துங்க. நிறைய பேர் வந்து இது சாப்பிட்டா அவங்களுக்கு ஒத்துக்காதுன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அந்த மாதிரிலாம் இல்லைங்க. நம்ம மாம்பழத்தை தொடர்ந்து சாப்பிட்டுட்டு வர்றதால இரத்த சோகை சரி பண்ணி அவங்களுக்கு இரத்த ஓட்டம் அதிகரிக்குங்க. கர்ப்பமாக இருக்கிற பெண்களுக்கு இரும்புச்சத்து அதிகமாக தேவைப்படும். இரும்புச்சத்து இயற்கையாகவே மாம்பழத்தில் இருக்கிறதால நாம் மாம்பழத்தை எடுத்துக்கலாம். இருந்தாலும் மாம்பழத்தை எடுத்துக்கும் போது குறைந்த அளவு எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. டாக்டருடைய ஆலோசனைப்படி எந்த அளவுக்கு எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு கர்ப்பிணி பெண்கள் ஒரு மகப்பேறு மருத்துவரை ஆலோசனை பண்ணி நீங்கள் எடுத்துக்கிறது ரொம்ப நல்லதுங்க. அது மட்டும் இல்லை, முகப்பரு வந்து சரி செய்ய மாம்பழம் பெரிதும் உதவுதுங்க. ஏன்னா சருமங்களில் அடைக்கப்பட்ட துவாரங்களை வந்து விடுவிக்க இது பெரிதும் பயன்படுது. அது மட்டும் இல்லைங்க, மாம்பழங்களில் உள்ள அளவுக்கு அதிகமான விட்டமின் ஏ மற்றும் விட்டமின் சி கொலாஜன்ஸ் வந்து நம்ம உடம்புக்கு அதிகமாக இருக்கிறதால எப்பயுமே வயதான தோற்றத்தில் இல்லாமல் இளமையாக இருக்கலாம்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. புற்றுநோய், மாம்பழத்தில் உள்ள பெக்டின் ப்ராஸ்டேட் புற்றுநோய் வருவது வந்து தடுக்குதுங்க. மூளை வளர்ச்சிக்கு செயல்களை பாதுகாத்து மேம்படுத்தி மிகவும் முக்கியமான விட்டமின் பி சிக்ஸ் மாம்பழத்தில் இருக்கிறதால மூளை வளர்ச்சிக்கு பெரிதும் உதவுது. அது மட்டும் இல்லை, நோய் எதிர்ப்பு சக்திக்கும் இது பயன்படுதுங்க. மாம்பழத்தில் இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே போகலாம். கேரட் மற்றும் மாம்பழங்களில் அதிகளவு பீட்டா கரோட்டின் மற்றும் கரோட்டினாய்டு உள்ளதுங்க. உடலில் உள்ள எதிர்ப்பு சக்திகளை அதிகரித்து உடலில் வலிமைப்படுத்த மாம்பழத்தில் இருக்கக்கூடிய தனிமங்கள்லாம் இதுக்கு பெரிதும் நமக்கு உதவுது. தினசரி உடலுக்கு தேவையான இருபத்தஞ்சி சதவீதம் விட்டமின் ஏ சத்தை ஒரு கப்பு நறுக்கிய மாம்பழத்தில் இருக்கிறதால கண்ணுக்கு ரொம்பவுமே நல்லது. கண்ணுக்கு விட்டமின் ஏ ரொம்ப முக்கியங்க. அதனால் மாம்பழ சீசனில் மாம்பழத்தை நம்ம எடுத்துக்கலாம். குழந்தைகளுக்கும் கொடுத்து பழகலாங்க. குழந்தைகளுக்கு மாம்பழத்துடைய டேஸ்ட்டு ரொம்ப பிடிக்கும். அதனால் அவங்கள அதிகமாக எடுத்துக்காமல் குறைந்த அளவில் எடுத்துக்கிறதுக்கு நாம் பார்க்கணும்.
பொதுவாக மாம்பழத்தில் வெப்பநிலை வந்து நம்ம சாப்பிட்றதால கொஞ்சம் அதிகரிக்கும். அதாவது உடலில் உள்ள தெர்மோஜெனினின் உற்பத்தி அதிகமாக நமக்கு இருக்கிறதால வெப்பநிலை அதிகரிக்குதுங்க. முப்பது நிமிஷம் ஒரு அரை மணி நேரம் நம்ம குளிர்ந்த நீரில் ஊற வைத்துவிட்டு மாம்பழத்தை நம்ம சாப்பிட்றதால அந்த தெர்மோஜன் உற்பத்தி வந்து கட்டுப்படுத்தி நம்ம உடலை வந்து குளிர்ச்சியாக வைத்துக்கும். இதை நம்ம எப்பயுமே சாப்பிட்றதுக்கு முன்னாடி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு சாப்பிட்லாம். ஏன்னா நிறைய அதில் பூச்சி மருந்தெல்லாம் அடிச்சிருப்பாங்க. அதனால் நம்ம எப்பயுமே மஞ்சள் கலந்த நீரில் வந்து நல்லா கலந்து நீங்கள் மாம்பழத்தை வாங்கிட்டு வந்து அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நீங்கள் எடுத்து அதுக்கு அடுத்தது நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். மாம்பழம் சுவை மட்டும் இல்லைங்க, இதனுடைய ஆரோக்கியமும் எண்ணில் அடங்காதது. கோடை காலங்களில் கிடைக்கக்கூடிய இந்த மாம்பழத்தை நம்ம சுவைக்கு ஏற்ற மாதிரி நமக்கு தயார் பண்ணி நம்ம சாப்பிட்லாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Wish happy cooking friends.